Hi friends, hi everyone. So இங்கே நிறைய பேர் வந்து இந்த கார்லாம் உண்மைதானா, எப்படி இப்படிலாம் சின்ன பசங்க வாங்க முடியும், காலேஜ் ஸ்டூடெண்ட்லாம் எப்படி வாங்குறான்னு கேட்குறீங்க. ஸோ அதுக்கு தான் வந்து இப்போது லைவாகவே வந்து கார் அவங்களோட தானா, ஓனர் நேம் என்னன்றதை செக் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ உங்கள் முன்னாடியே செக் பண்ணிடலாம். ஸோ இது வந்து சரவணன் ப்ரோவோட காரு. நான் உங்கள் முன்னாடி தான் நம்பர் எடுக்கிறேன். ஸோ உங்கள் முன்னாடி தான், ஓகேங்களா? சரவணன் ப்ரோவோட கார் இது. உங்கள் முன்னாடியே தான் நான் அதை வந்து பண்ணுறேன். கீழே பாருங்கள், ஓனர் நேம் சரவணன், ஓகேங்களா? சுப்பிரமணியம் ஃபஸ்ட்டு ஓனர், ஆன் கேஷில் வாங்கியிருக்காரு. அவர் கோயம்புத்தூர்னு உங்களுக்கே தெரியும். டாடா மோட்டார்ஸு, ஏன்னா அது டாடா ஹேரியர், அது டீசலு, ஓகேங்களா?
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து வேறு யார் ஏதாச்சும் எடுத்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் பூ போட்டு மறைச்சிருக்கு, இல்லைன்னா எடுத்துடலாம். ஸோ தெரிய மாட்டேங்குது, ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே, மார்க்கோ ப்ரோட தெரியுது. ஸோ மார்க்கோ ப்ரோட எடுத்துக்கலாம். உங்கள் முன்னாடி தான் காப்பி பேஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள், ஓகேவா? ஸோ 1 செகண்ட் இருங்க. ஸோ உங்கள் முன்னாடியே வந்து போடுறேன். So TN 75 TN 75 AV 24 AV 2475. மேலே என்ன வருது? மார்க்கோ. இங்கே என்ன போட்டிருக்கு பாருங்கள், மார்க்கோ கிரவுண்ட் டைரக்டர். அது என்ன வண்டின்னு உங்களுக்கே தெரியும். கீழே என்ன போட்டிருக்கு? ஃபஸ்ட் ஓனருங்களா? பேங்க் பாருங்கள். அவர் வந்து I think Kanyakumari, Marco bro பாருங்கள், ஓகேங்களா? ஸோ எல்லாமே உண்மை தான் இங்கே, எல்லாமே உண்மை தான். மாருதி பெட்ரோல் எல்லாமே இங்கே உண்மை தான், ஓகேங்களா? எஃபோர்ட் போடுறது மட்டும்தான் இங்கே வந்து நிறைய பேர்கிட்ட குறையா இருக்குது. நீங்கள் எஃபோர்ட் போட்டால் இந்த இடத்துல நீங்களும் கார் வாங்க முடியும், லைஃப்பை வந்து மாற்ற முடியும். இங்கே அது உண்மை இல்லை, இது பொய் இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கவங்க சொல்லிகிட்டே இருங்க. யாருக்கு இந்த பிஸ்னஸ் பிடிச்சிருக்கோ புரிஞ்சிருக்கோ வேகமாக ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப் மாறும். எதுவுமே வெஸ்டேஜ்க்காக பண்ணாமல் டெய்லி ட்ரைனிங் பார்க்குறதால லைஃப் மாறாதுங்க. ட்ரைனிங் பார்த்து அதுலேருந்து புரிஞ்சுக்கிட்டு பிஸ்னஸில் நாம் என்ன பண்ணணுமோ நம்ம வேலையை பண்ணுற வரைக்கும் எந்த மாற்றமும் ஏற்படாது. இதில் உங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஏதாச்சும் வெஸ்டேஜ் கொடுத்தா தான் வெஸ்டேஜ் உங்களுக்கு ஏதாச்சும் கொடுக்கும். Thank you, wish you wealth.